எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் பாதத்தை வணங்கி இன்றைய பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு தருவதில் மட்டற்ற மகிழ்ச்சியை இதயத்திலிருந்து எய்துகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். இன்று ஜோதிட ஜாதகத்தில் ஜோதிட பலாபலன்களை உரைப்பதில் பல்வேறு முறைகள் வந்துவிட்டன. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பலன்களை உரைப்பதில் பாடல்களை முன்னிறுத்தி ஒளியேற்றி விளக்கேற்றி விளக்கம் தந்து பொருள் தந்து சொல்வதில் நாங்கள் பயணித்து வருகிறோம். அப்படி ஒரு ஜாதகம் வந்தது. ரெண்டு பலன் தான் சொன்னோம். திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னோம். ஜாதகர் பிறந்த தேதி எட்டு பன்னெண்டு எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து அஞ்சு பத்து பிஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ரிஷப லக்கணம், லக்னத்துக்கு இரண்டில் கேது, ஐந்தில் சனி, ஆறில் சுக்கிரன், ஏழில் சூரியன், எட்டில் சந்திரன், புதன், செவ்வாய், ராகு, மாந்தி கும்பத்தில், குரு மீனத்தில். நவாம்ச லக்கணம், ரிஷப லக்கணமே, லக்னத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, கடகத்தில் புதன், குரு, சனி, விருச்சகத்தில் சந்திரன், தனுசில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், மாந்தி. சுக்கரதசை பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சுக்கரதசை ஒரு வருஷம் ஆறு மாதம் இருந்திருக்கு. நடப்பு தசை சந்திர புத்தி, சந்திர திசையில் புதன் புத்தி நடக்குது. இப்போ விதிகளை சொல்கிறோம். முதல்ல அருள் ஜென்ம லக்னாதிபதி சுக்கிரன் ஆறில் மறைவது குற்றம். இரண்டில் பாவர் இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. ரெண்டாம் அதிபதி எட்டில் மறைவது அவ்வளவு சுபமல்ல. ஸ்திரலக்னத்துக்கு பாதகாதிபதி ஐந்தில் அமர்வது நல்லதல்ல. பல விதிகள் இருக்கிறது. இந்த ஜாதகரை பார்த்தோன்னே நாங்கள் சொன்னோம், சந்திரன் எட்டில் இருந்த திசையை நடத்துகிறான். கண்ணொளிக்கு காரகன் சந்திரன் எட்டில் இருந்த திசை நடத்துவதால் பிறவியிலிருந்த இந்த குழந்தைக்கு கருவிழி லென்ஸ் இருக்கு இல்லைங்களா, உள்விழி லென்ஸ் பாதிச்சிருக்குன்னு சொன்னோம். மருத்துவர்களும் அதே தான் சொன்னார்கள். அறுவை சிகிச்சை இன்ன பிற சிகிச்சையெல்லாம் சொல்லியிருக்கோம், பரிகாரங்களும் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் கண் பார்வை குறைபாடு இவ்வளவு சதவீதம் குறைவாகத்தான் இருக்கும் என்று சொன்னோம். அதற்கு மூல காரணங்களும் சொல்லி அமைச்சிருக்கோம், எளிய பரிகாரங்களும் சொல்லியிருக்கோம். விதிகள் ஐந்து மாத்திரம்தான் இங்கே நான் உங்களுக்கு பகிர்கிறேன். மற்ற விதிகள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியிலே இருக்கிறது.
இதற்கு ஒரு பாட்டு வேண்டுமல்லவா? விதிகள் சொல்லியாச்சு. இரண்டாம் இடத்தில் பாவர், தசாநாதன் எட்டில், லக்னாதிபதி ஆறில் மறைவது, இதெல்லாம் நம்ம சொன்னோம். பாட்டு ஜாதக அலங்காரம் ஆறு நானூற்றி அறுபத்தி ஒன்பது. சேரும் சுங்கன் ஜன்மாதி திங்கள் கூடி ஆறு எட்டில் நேரும் வியத்தில் பலமற்றே நிற்கில் மாலைக்கண் நோயாம். மாலைக்கண் நோய்க்கு சொல்றாங்க. சுங்கன் என்றால் சுக்கிரன், ஜன்மாதிபதி என்றால் லக்னாதிபதி, திங்கள் சந்திரனும் கூடி சுக்கிரன் சந்திரன் லக்னாதிபதி கூடி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால் மாலைக்கண் நோய் வரும். அவர்கள் திசையும் வர வேண்டும். ஏறும் கதிரோன் ஜென்மாதி இரண்டாம் ஆதி வெள்ளி ஒன்றாய் தீரும் உயமாறு எட்டிலுற செப்பும் பிறவி குருடனாம் அப்படிங்கிறாங்க. ஏறும் கதிரோன், கதிரென்றால் சூரியன், வெள்ளி சுக்கிரன், ஜன்மாதி லக்னாதிபதி கூடி வியமாரெட்டில் மறைந்தால் பிறவி குருடன். அப்ப இந்த இடத்துல சுக்கிரன் எப்படி சம்பந்தப்படுகிறார் அப்படின்னு என்றால் சந்திரன் பூராடம் நட்சத்திரம் என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். சூரியன், அப்போ இந்த சூரியன் லக்னத்துக்கு ஏழில் இருந்தாலும் வீடு கொடுத்தவர் எட்டுல மாறுகிறார். அப்ப கண்ணொளிக்கு அதிபதி ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி வலதுகன் இடதுகன். ஆனால் காரகர்கள் சுக்கிரனும் சந்திரனும். எனவே ஒரு காரகன் எப்படி பலன் செய்வார் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். காரகருக்கு ஐந்து ஏழு ஒன்பதில் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. ஏனென்றால் சில நேரங்களில் ஆதிபத்தியம் ஜெயிக்கும், சில நேரங்களில் காரகத்துவம் ஜெயிக்கும், சில நேரங்களில் ஜோதிட பாடல்கள் ஜெயிக்கும். எனவே ஜோதிட பாடல்கள் வழியே பயணிக்கிற பொழுது இந்த பாட்டு பாருங்க. ஏறும் கதிரோன் ஜென்மாதி இரண்டாம் ஆதி வெள்ளி ஒன்றாய் தீரும் வியமாரெட்டில். அப்போ இந்த எட்டாம் இடத்துல இந்த பாடல் பிரகாரம் கதிரோன் இல்லை, சூரியன் இல்லை. ஆனால் சூரியன் நின்ற வீட்டதிபதி செவ்வாய் எட்டில் இருக்கிறார். சந்திரனுக்கு அந்த இடத்துல சுக்கிரன் இல்லை, ஆனால் சந்திரன் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறார். எனவே ஒரு ஜாதக பலன்களை சொல்கிற பொழுது கிரகம் நின்ற இடம், பார்த்த இடம், சேர்க்கை, ஆதிபத்தியம், சாரநாதன், வீடு கொடுத்த இவங்கெல்லாம் பார்க்கணும். அப்போ இந்த குழந்தை எட்டாம் இடத்துல இருந்து சந்திர தசை நடந்துகிட்டு இருக்குது. இரண்டில் பாவர் இருந்ததனால் கண் குறைபாடு வந்தது என்பதை விதிகள் மூலமாக சுருதிகள் மூலமாக சொல்லி அவர்களுக்கு அனுப்பி வைத்தோம். எளிய பரிகாரம் சொல்லியிருக்கிறோம். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர்கள் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த பாடல்களும் ஜாதகமும் பொருந்தி வருகிறது. எனவே சுருதிகளுடனும் விதிகளுடனும் பிரயாணிக்கிற ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி உங்களுக்காக காத்திருக்கிறது. எங்களுடன் பயணிப்பவர்கள் ஒன்பதாம் அதிபதி நன்றாக இருந்தால், ஐந்தாம் அதிபதி நன்றாக இருந்தால் பயணிப்பார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம். ஒன்பதாம் அதிபதி கெட்டுப்போனால் நல்ல குரு, நல்ல ஆசிரியர், நல்ல வழிகாட்டி, நல்ல மருத்துவர், நல்ல விதமான விஷயங்களெல்லாம் வாழ்க்கையில் அமைவது துர்லபமே என்று எங்கள் குருநாதர் சொல்லியிருக்கிறார். எனவே வாய்ப்பு இருப்பவர்கள் எங்களோடு பயணிப்பார்கள், உண்மையை நெருங்குவதில் எங்களுடன் சேர்வார்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.